கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரை மூவாயிரத்து எழுபத்தோரு புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ஆணை வழங்கப்பட்டு அதில் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஆறு பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளதாக தமிழக போக்குவரத்து துறை விளக்கம் அளித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்க கேட்கலாம். பாஸ்கரன், முழு விவரங்கள் என்ன?
தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களை புதிய பேருந்துகளினுடைய கொள்முதல் நிலை, பழைய பேருந்துகளை புதுப்பிப்பது, புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்வது, அதன் அடிப்படையில வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு போக்குவரத்துறை சில விளக்கங்களை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில போக்குவரத்துறை மூலமாக ஒரு மூன்றாயிரத்தி எழுபத்தி ஒரு புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ஆணை வழங்கப்பட்டு ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கிறதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டுல ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்வதற்கு ஒரு நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கிறதாகவும், மீதம் இருக்கக்கூடிய நூற்றி பன்னிரண்டு பேருந்துகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்துக்குள் வாங்குவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்வதற்கான ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு பேருந்துகளுக்கான விலைப்புள்ளிகள் கோரப்பட்டிருக்கிறதாகவும், டீசல் பேருந்துகள் அதாவது கொள்முதல் செய்வதற்குண்டான தாழ்தள பேருந்துகளுக்கு உண்டான நடவடிக்கையாகவும் பல்வேறு பேருந்துகள் வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஐநூறு புதிய மின்சார பேருந்துகளுக்காக கொள்முதல் செய்யப்படுவதற்குண்டான ஆணைகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பேருந்துகளுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது, இது உள்ளிட்ட தகவல்களை தான் இந்த போக்குவரத்துறை தகவல் அறியும் சட்டத்தின் கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இது பதிலாக கொடுத்திருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.